இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அதிநவீன ராக்கெட்டுகளோட தொடக்க புள்ளி அப்படின்றது ஒரு இந்தியர் அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? Tipu Sultan தாங்க அவரோட பேரு. பிரிட்டிஷுக்கு எதிராக இவர் போர் புரியும் பொழுது பிரிட்டிஷ் பக்கம் மிகப்பெரிய ஒரு இராணுவ கட்டமைப்பும் அதிநவீன ஆயுதங்களும் இருக்கு. அதை சரி கட்டுற மாதிரி தன் பக்கமும் ஒரு ஸ்பெஷல் வெப்பன் வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்பதான் ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்டு கண்டெய்னர்ல கன் பவுடரை நிரப்பி பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸ் பக்கம் அதை ஏவுறாரு. பிரிட்டிஷுக்கு லிட்டரலா என்ன நடக்குது அப்படின்றதே தெரியல. மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திச்சாங்க. இன்ஃபேக்ட் ஆயிரத்தி இருநூறு பேர் கொண்ட ராக்கெட் படை அப்படின்றதே அவர் உருவாக்குனாரு. பிரிட்டிஷ் பக்கம் மிகப்பெரிய ஒரு சேதம் ஏற்படும் பொழுது அவங்க அந்த ராக்கெட்டெல்லாம் எடுத்துட்டு போய் சோதனை பண்ணி பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி அவங்களும் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த மற்ற நாடுகள் அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி இதை மாத்தியும் அமைச்சாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க.